கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தி மாயா கிட்டேருந்து ரேவதியை காப்பாற்றி அவங்க மாயாவை பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. மாயா ரேவதியும் கூட வந்திருக்காங்கன்னு தெரியாமையே கார்த்தியை பார்த்ததும் சரியான கோபத்தில் மகேஷ் மேலே இருக்கிற வெறித்தனமான காதலை கார்த்திகிட்ட சொல்லுறாங்க. இதனால தான் நான் ரேவதியை கொலை பண்ண பார்த்தேன், அவளை நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு கொலை வெறியில பேசிட்டு இருக்காங்க மாயா. இதை ரேவதி கேட்டுக்கிறாங்க. ரேவதியை பார்த்ததும் மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. ரேவதி நாலு வார்த்தை நறுக்குன்னு மாயா கிட்ட கேட்குறாங்க. சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? புருஷனோட தம்பியை பெத்த பையனாட்ட பார்க்க வேண்டிய நீ கேவலமான புத்தியோட அலையிறியே, உனக்கு அசிங்கமா இல்லையான்னு கேட்குறாங்க ரேவதி. இதுல என்னடி இருக்கு எனக்கு அசிங்கம்? நானும் மகேஷும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பணும், ஏன் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாவே வாழ்ந்திருக்கோம்? என்ன காசு வசதி வேணுங்கிறதுக்காகத்தான் உன்னை காதலிக்கிற மாதிரி காதலிச்சு உன்னை நம்ப வச்சு உன்னை கல்யாணம் பண்ணிக்க நினைச்சோம். ஆனால் அதுக்குள்ளே இந்த டிரைவர் பையன் வந்ததா கெடுத்துட்டானேங்கிறாங்க மாயா. ரேவதி இந்த கேடு கிட்டவகிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, வா போகலாம் அப்படின்னு கார்த்தி கூப்பிடவும் ரேவதியும் அடத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போறாங்க. மாயா கார்த்தி ரேவதி ரெண்டு பேர்த்து பேர்லையும் சரியான கோபத்தில் இருக்காங்க. மகேஷை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு இன்னும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க மாயா. ரேவதியும் கார்த்தியும் வீட்டுக்கு வராங்க. அங்கே சிவனாண்டி நிற்கிறத பார்த்ததும் என்னது இவர் எதுக்கு வந்திருக்காருன்னு பார்த்துட்டு இருக்காங்க. பாட்டி தாத்தா கார்த்தி மூணு பேரும் இருக்கிற போட்டோவை என்ன எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. உண்மையை நிரூபிக்கிறதா சொல்லி அந்த போட்டோவை சாமுண்டீஸ்வரி கிட்ட கொடுத்துருக்காங்க. சாமுண்டீஸ்வரியும் என் மாப்பிள்ளை வரட்டும், உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இருக்கு சிவனாண்டி உனக்கு அப்படின்னு சிவனாண்டியை மிரட்டி வச்சிருக்காங்க சாமுண்டீஸ்வரி. கார்த்தி வந்ததும் என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் அப்படின்னு கேட்கவும், அக்கா இவன் சொல்ல மாட்டான்க்கா அந்த போட்டோவை கூட அப்படின்னு சொல்லி அந்த போட்டோவை கையில் வாங்கி சந்திரா கார்த்திக்கு முன்னாடி பொட்டார்னு வீசுறாங்க. போட்டோ கீழே விழுந்த வேகத்தில் கலோர்னு உடஞ்சிருது. கார்த்தி அதை கையில் எடுக்கிறாங்க. எடுத்ததும் அவங்க போட்டோவை அப்படி ஸ்டிக்கர் மாதிரி இருக்கு அதை எடுத்துக்கிறாங்க. கார்த்தியோட போட்டோவை எடுத்துட்டு பார்த்தா அதில் இளையராஜா போட்டோ இருக்குது. யாருமே இதை எதிர்பார்க்கல. சந்திரா சிவனாண்டி இவங்க ரெண்டு பேர்த்து முகத்துலையும் ஆடலையே அப்படியே எல்லாம் மாதிரி அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. இதா பார் சிவனாண்டி, என் மாப்பிள்ளைய பற்றி தப்பு தப்பாக சொல்லிட்டு வந்தா இப்போ என்ன சொல்கிற அப்படின்னு ஃபோட்டோவை காட்டி கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. என் மாப்பிள்ளைய பற்றி தப்பாக பேசின நீ இனி ஒரு நிமிஷம் கூட இந்த இடத்துல நிற்கக்கூடாது, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு வெளியே போக அப்படின்னு சாமுண்டீஸ்வரி விரட்டாத குறைய விரட்டுறாங்க. சிவனாண்டியும் சே வந்து இப்படி ஆகி போச்சேன்னு மூஞ்சியை தொங்க போட்டுட்டு இது கேவலமாக போகிறாங்க. சந்திராவுக்கும் பெரிய அசிங்கமாகவும் அவமானமாகவும் போச்சு. ஐயோ இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும், இவங்க மூணு பேர் தானே ஃபோட்டோவில் இருந்தாங்க, ஆனால் இது ஒட்டி வச்ச ஃபோட்டோன்னு தெரியாமல் போச்சே, இப்போ அக்கா கிட்ட வசமாக மறுபடியும் மாட்டிக்கிட்டோமேன்னு நினைக்கிறாங்க சந்திரா. சந்திராவையும் சாமுண்டீஸ்வரி விட்டு வைக்கலையே. ஏ சந்திரா, உனக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக போச்சா? என் மாப்பிள்ளைய பழி சொல்கிறதும் குறை சொல்கிறதும் தான் உனக்கு வேலையா? இப்போ சிவனாண்டியும் சேர்ந்து அந்த ஃபோட்டோவை தூக்கி பிடிச்சிட்டு வந்துட்டானே. இன்னொரு தடவை மாப்பிள்ளைய பற்றி ஏதாவது தரகுறவா அசிங்கமாக பேசுன அவ்வளவுதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ, இதுதான் கடைசியாக இருக்கணும்னு சந்திராவுக்கு திட்டிட்டு போகிறாங்க சாமுண்டீஸ்வரி. கார்த்தி இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா ராஜராஜன் மயில்வாகனம் ரெண்டு பேரும் வந்து என்ன கார்த்தி இது, சிவனாண்டிக்கு எப்படி அந்த ஃபோட்டோ கிடச்சிருக்கும், ஐயோ அதை கொண்டு வந்ததும் எனக்கு அப்படியே பகீர்ந்துச்சு தெரியுமா. சாமுண்டீஸ்வரி அந்த ஃபோட்டோவை பார்த்து உங்களை என்ன சொல்ல போகிறாளோ ஏது சொல்ல போகிறாளோன்னு நான் பயந்துக்கிட்டே இருந்தேங்கிறாங்க ராஜராஜன். ஆமா சகல, அந்த ஃபோட்டோவை பார்த்ததும் அத்தை ஒரு நிமிஷம் குழப்பத்தோடு தான் நின்னாங்க. நீ வந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதுன்னு நாங்களும் பயந்துட்டே இருந்தோம். ஆனால் நீ சர்வ சாதாரணமாக அந்த ஃபோட்டோவில் இருந்த ஸ்டிக்கரை அழகாக எடுத்துட்டியே, இதெல்லாம் எப்படி மாப்பிள்ளை நடந்ததுன்னு கேட்குறாங்க ராஜராஜன். சிவனாண்டியும் சந்திராவும் ஏதாவது ஒரு வழியில என்னை சிக்க வைக்கிறதுக்காகவே இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போடுறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பாட்டி வீட்டில் வேலை பார்க்குற சமையல்கார அம்மா கிட்ட சிவனாண்டி பேசிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். நிச்சயமா இந்த சிவனாண்டி இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை பார்ப்பான்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் எச்சரிக்கையாக பாட்டி கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். பாட்டி என் ஃபோட்டோவை கொடுங்க, அதை நான் உங்களுக்கு எப்போ கொடுத்தாலும் ரெடி பண்ணி வைக்கிறேன், ஆனால் அதை முன்னாடி மாட்டிடாதீங்கன்னு சொல்லி வச்சிருந்தேன். பாட்டியும் அதே மாதிரி அதை எடுத்து ஓரமாக மறைச்சு வச்சிருந்திருக்காங்க. வேலைக்கார அம்மா கிட்ட போய் புடவைய கணக்கு பிள்ளைகிட்ட வாங்கிட்டு வான்னு சொல்லவும் அந்த அம்மா கணக்கு பிள்ளைய வெளியில் அனுப்பிச்சிட்டு இருந்த புடவையெல்லாம் தேடி பார்த்து அதில் இருக்கிற ஃபோட்டோவை எடுத்து வச்சுட்டு வந்ததை கணக்கு பிள்ளை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க. அதுலேருந்து நான் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டேங்கிறாங்க கார்த்தி. ஓ அப்படியா விஷயம், ஓ அப்படியா, அதான் அம்மாவும் எச்சரிக்கையாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க ராஜராஜன். ஆமாம், பாட்டிக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரியுங்கிறாங்க கார்த்தி. அடே அப்பா, பாட்டியும் எப்பவுமே உஷாராக தான் இருப்பாங்க போல இருக்குங்கிறாங்க மயில்வாகனம். இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக பாட்டி கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி என்னப்பா அது, அந்த வேலைக்கார ராணி அந்த ஃபோட்டோவை எடுத்துட்டு போயிட்டாப்பா, அங்கே என்ன நடந்தது அப்படின்னு பாட்டி கேட்கவும் நடந்த விஷயங்கள் அத்தனையும் கார்த்தி சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் நான் பார்த்தேன், கொஞ்ச நாளா அவ வேலைக்கு வரல, திரும்பவும் வந்து வேலைக்கு வரேன்னு வந்தா. அவ சிவனாண்டி கையில பணத்தை வாங்கினதையும் பார்த்துட்டு தான் கணக்கு போல சொன்னாரு இவளை கையும் களவுமா பிடிக்கணும்னு. அதே மாதிரி அவ எப்படி ஒரு திருட்டு வேலை பார்த்துருக்கா பாரு, அவ திரும்ப வரட்டும் பேசிக்கிறேங்கிறாங்க பாட்டி. விடுங்க பாட்டி, அவங்க என்னமோ இல்லாதவங்க, பணத்துக்காக ஏதோ பண்ணிட்டாங்க, அது ஒன்றும் பெருசாக போகல, விட்டுருங்க அப்படிங்கிறாங்க கார்த்தி. உன்னோட பெருந்தன்மை யாருக்கு ஏன் வரும், சரி போனா போகுது விடு, அங்கே சாமுண்டீஸ்வரி எந்த பிரச்சனையும் பண்ணலையே அப்படின்னு சொல்லவும் இல்லை பாட்டி அதெல்லாம் இல்லை, ஆனால் அந்த சிவனாண்டி தான் ஃபோட்டோவை கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுல இருந்த என் ஃபோட்டோவை கிழிச்சதும் இளையராஜா போட்டோ இருக்குதுன்னு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு போயிட்டாங்கிறாங்க. அப்படித்தான்ப்பா வேணும் அவனுக்கு, என் வீட்டிலேயே பணத்தை கொடுத்து திருட ஆளை வச்சிருக்கான் பாரு அந்த சிவனாண்டி. இருக்கட்டும், கும்பாபிஷேகம் முடிட்டும், அப்புறம் நான் யாருங்கிறத அவனுக்கு காட்டுறேங்கிறாங்க பாட்டி. டே அப்பா, பாட்டி நம்மளை விட உஷாரா இருக்காங்கன்னு சொல்றாங்க மயில்வாகனம். ஆமா, எங்க அம்மா எப்பவுமே அப்படித்தான் அப்படிங்கிறாங்க ராஜராஜன். ஆனா உங்க அத்தை அந்த போட்டோவை பார்த்ததும் உங்களை என்ன சொல்றாளோ ஏது சொல்ல போறாளோன்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன்.
சிவனாண்டி
அந்த போட்டோவை கொண்டு வந்ததும் கொஞ்ச நேரம் அமைதியாக தான் இருந்தா. ஐயோ அமைதியா இருக்காளே, நிச்சயமா கோவப்படுவாளோன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
போட்டோவில்
போட்டோவில் இளையராஜா தான் பேருங்கிற மாதிரி நீங்க எடுத்து காட்டுனதுக்கு அப்புறம் சிவனாண்டியும் சந்திராவையும் போட்டாலே ஒரு போடு.
சிவனாண்டி
இனிமே சிவனாண்டி இந்த பக்கமே எட்டி பார்க்க மாட்டான், சந்திராவும் இனிமே உங்களை பத்தி எதுவும் பேச மாட்டான், வாய் திறக்க மாட்டான்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க ராஜராஜன். கார்த்தி இவங்கெல்லாம் சொல்றதுக்கு எதுவும் பேசாம அமைதியா இருக்காங்க. என்ன கார்த்தி இன்னும் என்ன யோசிக்கிற, அதுதான் தப்புச்சாச்சே, இப்பதான் எந்த பிரச்சனையும் இல்லை, அத்தைக்கு உண்மை தெரியாம இருக்கிற வரைக்கும் நல்லது தானே, அப்புறம் என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்கன்னு கேட்குறாங்க ராஜராஜன்.
இல்ல
ஆனாலும் சாமுண்டீஸ்வரி உங்களை ரொம்பவே நம்புறா, மலை போல நம்பிட்டு இருக்கா. அந்த நம்பிக்கை ஒரு நாள் இடிஞ்சா அவ மனசு என்ன பாடுபடுன்னு கஷ்டமா இருக்குதுங்கிறாங்க ராஜராஜன். மாமா அதை பத்தியெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, என்னைக்கு இருந்தாலும் இந்த குடும்பம் அந்த குடும்பம் ஒன்று தான். அத்தை தான் ஏதோ இத்தனை வருஷமா அந்த கோவத்தை மனசில் வச்சுக்கிட்டே ஒன்று சேர விடாமல் தடுத்து நிறுத்துறாங்க. இதெல்லாம் ஒரு நாள் சுக்கு நூறா உடஞ்சிடணும். ரெண்டு குடும்பமும் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமா இருக்கும்போது இதெல்லாம் அந்த கோபமெல்லாம் காணாமல் போயிடுமாமாங்கிறாங்க மயில்வாகனம். ஆமாம் மாப்பிள்ள, அப்படி நடந்தால் நல்லது தான். எனக்கும் அப்படி தான் இருக்கணும்னு ஆர்வமாக ஆசையாக இருக்குது. எங்கள் அம்மா அப்பா கூட சேரணும், என் தங்கச்சி தங்கச்சி பசங்க எல்லாரும் வரப்போக இருக்கணும்னு ஆசைப்படுறேங்கிறாங்க ராஜராஜன். கண்டிப்பாக அதெல்லாம் நடக்குமாமாங்கிறாங்க கார்த்தி. ரேவதி தனியாக உட்காந்து கார்த்தியை பற்றி யோசிக்கிறாங்க. கார்த்தியை நான் வேண்டாம் இருப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இன்னைக்கு அவர் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எல்லா விஷயங்களுமே நல்லதாக தான் நடந்துட்டு இருக்குது. நான் தான் அவரை புரிஞ்சுக்கவே இல்லை. இது எல்லாத்துக்கும் காரணம் மகேஷ் மாயா ரெண்டு பேரும் சொல்லி கொடுத்ததை கேட்டு தான் நான் அவரை தப்பாக புரிஞ்சுக்க முடியாது ஆயிப்போச்சு. இந்த குடும்பத்துக்கு ஆபத்துன்னு வந்த போதெல்லாம் இவர் தானே முன்னாடி வந்து நிற்கிறாரு. அம்மாவுக்கு சிவனாண்டி மேல ஆபத்து வந்தபோது அப்போ கூட இவர் தான் காப்பாற்றினாரு. ரோஹிணிக்கு உயிர் பிரச்சனைங்கிற போது பாட்டியை தந்திரமாக கூட்டிக்கிட்டு வந்து ரத்தம் கொடுத்து ரோஹிணியும் காப்பாற்றிருக்காரு. சுவாதியும் பாடணும்னு ஆசைப்பட்ட போது அவளையும் எப்படியோ பாட வச்சிருக்காரு. என்னையும் 2 தடவை உயிரை காப்பாற்றிருக்காரு, மான மரியாதையை காப்பாற்றிருக்காரு. கோயில் கும்பாபிஷேகம் போது கலசத்தை காணாத போது இவர் தான் தேடி கொடுத்து நம்ம மான மரியாதையை காப்பாற்றினாரு. அப்பாவையும் அவங்க அம்மா ஊருக்கு கூட்டிட்டு போய் பாட்டி தாத்தாவோட ஆசையும் நிறைவேற்றிருக்காரு. இவரை சரியா புரிஞ்சுக்காம நம்ம எப்படியெல்லாம் கேவலமா அசிங்கமா பேசிட்டோமேன்னு அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரேவதி. இயேசு மாயாவும் எவ்வளவு ஒரு கேடுகட்டமான வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. ஆனா என்னையே நம்ப வச்சு என்னை காதலிக்க வச்சு எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்திட்டாலே இந்த மாயா. மகேஷை பத்தி அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் மகேஷை கடத்தி வச்சு என்ன ராஜாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இது தெரியாம அம்மாவையும் நான் தப்பா நினைச்சிட்டேன். இவங்க எல்லாத்தையும் வெறுத்து தானே நான் ஆஸ்திரேலியா போகலான்னு முடிவு பண்ணினேன். இப்போ ஆஸ்திரேலியா போகிறதுக்கு டிக்கெட் போட்டாச்சு. இப்போ என்ன செய்ய, நான் அங்கே வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருப்பா, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
பூஜா
அப்போ கரெக்டாக பூஜாவும் ரேவதிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன ரேவதி ரெடி ஆகிட்டு எத்தனை மணிக்கு ஃப்ளைட்டு, இங்கே வந்து எத்தனை மணிக்கு நீ வருவ அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது பூஜா சாரிடி, அப்போ என்னமோ ஒரு வேகத்தில் நான் வரதுன்னு முடிவு பண்ணினேன், ஆனால் இப்போ எனக்கு வர இஷ்டம் இல்லைங்கிறாங்க.
யா
என்ன ரேவதி சொல்கிற, ஆஸ்திரேலியா வரலையா, அப்போ வேலையில் ஜாயின் பண்ண போகிறது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லவும் அதுக்கு காரணத்தை கேட்குறாங்க பூஜா. ரேவதியும் சில காரணத்தை சொல்கிறாங்க. இதை கேட்ட பூஜா சந்தோஷப்படுறாங்க. ஆமாண்டி, புருஷன் கூட அம்மா அப்பா கூட இருக்கிறது எவ்வளோ பெருமை தெரியுமா? பணத்துக்காக எல்லா உறவுகளையும் விட்டுட்டு வேலை வேலைன்னு இங்கே நான் 5 வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு வந்திருக்கேன். ஆனால் நினச்சாலும் இந்தியா வர முடியாத ஒரு சூழ்நிலையில் நான் சிக்கியிருக்கேன் தெரியுமா? நான் இதைத்தான் அன்னைக்கே உன்கிட்ட ஆரம்பத்திலேயே எடுத்து சொன்னேன், நீ தான் கேட்க மறுத்துட்ட. சரி இப்போவாது புரிஞ்சுக்கிட்டியா, அது வரைக்கும் சந்தோஷண்டி. உன் புருஷன் கூடயும் உங்கள் அம்மா அப்பா கூட எல்லாத்துக்கிட்டையும் ஒரு சந்தோஷமா இரு. உங்கள் அம்மா அப்பாவை நான் கேட்டதா சொல்லணும்னு சொல்லிட்டு பூஜா ஃபோனை வைக்கிறாங்க. மாயா சரியான கோவத்தில் இருக்காங்க. இனிமேல் மகேஷ்க்கும் ரேவதிக்கும் கல்யாணமும் பண்ண முடியாது, ரேவதி கிட்ட இருக்கிற சொத்தையும் எழுதி வாங்க முடியாது. ரேவதி எப்படியோ நம்ம விஷயத்தை பூரா தெரிஞ்சுக்கிட்டா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த டிரைவர் பையன் தான். அவன் தான் ராஜா சேதுபதியோட பேரன்னு வேற சொல்றாங்க. சிவனாண்டி கிட்ட பேசி இந்த ராஜாவுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு நினைக்கிறாங்க மாயா. மாயா சந்திராவையும் கூப்பிடுறாங்க. சந்திரா, சிவனாண்டி, மாயா 3 பேருமா சேர்ந்து இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. என்ன மாயா, எதுக்கு இப்போ அவசரமா வர சொன்னேன்னு கேட்கவும், மகேஷ் உயிரோடு தான் இருக்கான், அதுவும் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் அந்த டிரைவர் பையன் தான் வச்சிருக்கான், ஆனால் எந்த ஹாஸ்பிட்டல் தான் எனக்கு தெரியல, உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்குறாங்க.
ஐயோ அப்படியெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாதேன்னு சிவனாண்டியும் சந்திராவும் சொல்கிறாங்க. உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு ரேவதி ஆஸ்திரேலியா கிளம்ப போறா, எப்பவே விசா போட்டா, டிக்கெட் எல்லாம் கூட புக் பண்ணிட்டாங்கிறாங்க. இதை கேட்டதும் சந்திராவுக்கு தூக்கி வாரி போடுது.
ஏ மாயா
நீ என்ன சொல்ற, கோபத்தில் சொல்றியான்னு கேட்குறாங்க சந்திரா. ஐயோ இல்லைங்க மேடம், நான் உண்மையை தான் சொல்கிறேன். ரேவதி ஆஸ்திரேலியா போகிற விஷயம் இந்த டிரைவர் பையலுக்கு தெரியும். அவளோட சொத்தையெல்லாம் சுருட்டுறதுக்கு தான் இந்த டிரைவர் பையன் ஏதோ சதி திட்டம் பண்ணுறாங்க சொல்கிறாங்க மாயா.
இதா
பாரு மாயா, உண்மையாக தெரிஞ்சுதான் சொல்கிறியான்னு கேட்குறாங்க சிவனாண்டி. அட ஆமாங்க, அவங்க டிக்கெட் போட்டு தான் நானே போய் நேரில் விசாரிச்சேனே, இன்னைக்கு சாயங்காலம் கிளம்ப போறா ரேவதி சொல்லவும் சந்திராவும் சிவனாண்டியும் என்னங்க இது, நமக்கு தெரியாமல் என்னென்னமோ நடக்குதுங்கிறாங்க.
இப்படி
நான் இந்த விஷயம் எங்கள் அக்காவுக்கு தெரியாதேங்கிறாங்க. ஆமாம் உங்கள் அக்காவுக்கு தெரியாது, ரேவதி 5 வருஷம் வெளிநாட்டில் போய் தங்கி வேலை பார்க்க போறாளாம், சொல்றதுக்கு தான் நான் உங்களை வர சொன்னேங்கிறாங்க மாயா. ஆமாம் மகேஷ் ஏதோ ஹாஸ்பிட்டல் இருக்கிறதா சொன்னீங்க, அவன் இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கவும் பையலோட கண்ட்ரோலில் தான் வச்சிருக்கான்னு அவனே எனக்கு வீடியோ அனுப்புனாங்க, அதை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாங்க.
டிரைவர்
அவன் எதுக்கு உனக்கு வீடியோ அனுப்புனா? மகேஷ் இருக்கிற இடத்த சொல்கிற வரைக்கும் ரேவதியை விடமாட்டேன்னு நான் ரேவதியை கிட்னாப் பண்ணிட்டேங்கிறாங்க மாயா. அடி பாவி, இந்த வேலையெல்லாமா பண்ணுன்னு, ஆனால் இதை பற்றி வீட்டில் யாருமே சொல்லவே இல்லையேங்கிறாங்க சந்திரா. இந்த டிரைவர் பையன் சரியான கில்லாடிங்க, எதுவும் சொல்ல மாட்டான். மகேஷை எப்படி தான் கண்டுபிடிக்கிறதுன்னு எனக்கே தெரியல, எப்படியாவது தகவல் தெரிஞ்சா எனக்கு சொல்கிறீங்களான்னு கெஞ்சுறாங்க மாயா. சரி மாயா, உனக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், நீ இப்போ எங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கே, ஆஸ்திரேலியா ரேவதி போகிறான்னு நீ சொன்னையில்ல, இதை நான் உடனே எங்கள் அக்கா கிட்ட போய் சொல்கிறேங்கிறாங்க சந்திரா. அப்புறம் இன்னொரு விஷயம், இன்னும் கும்பாபிஷேகத்துக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது. கும்பாபிஷேகத்துக்குள்ளேயா இவன் தான் ராஜா சேதுபதியோட பேரன்னு நம்ம எங்கள் அக்காவுக்கு நிரூபிச்சாகணும். கும்பாபிஷேகத்தை எப்படியாவது நம்ம தடுத்து நிறுத்தி ஆகணும். இந்த 2 குடும்பமும் ஒன்று சேராமல் விடாமல் பண்ணணுங்கிறாங்க சிவனாண்டி. பாருங்க, என்கிட்ட என்ன ஹெல்ப் வேணாலும் கேளுங்க, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கேங்கிறாங்க மாயா. இந்த டிரைவர் பையில விரட்டி விட்டுட்டு மகேஷுக்கும் ரேவதிக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு சாமுண்டீஸ்வரியை தலகுனிய வைக்கணும்னு நாம நினைச்சோம். ரேவதி கார்த்தியோட வாழ்க்கையை 2 பேர்த்தையுமே பிரித்து ரேவதியோட வாழ்க்கையை சூறையாடணும்னு நினைச்சோம், அதுவும் முடியாம போச்சு. சாமுண்டீஸ்வரியை எப்படி பார்த்தாலும் மடக்கவே முடியல. இதுக்கு காரணமா நிற்கிறதே இந்த டிரைவர் பையன் தான். இவன் பக்க பலமா அந்த குடும்பத்துக்கு துணையா இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்தை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையேங்கிறாங்க. கவலைப்படாதீங்க, ரேவதி தான் இன்னைக்கு ஆஸ்திரேலியா போறாள், வச்சு வீட்டில் பெரிய பிரச்சனையை உருவாக்கி அந்த டிரைவர் பையில வசமா மாட்டி விட போறேன் பாருங்க எங்க அக்கா கிட்ட அப்படிங்கிறாங்க சந்திரா.
அதை
அது எப்படி சந்திரான்னு சிவனாண்டி கேட்கவும், ஆமாங்க, இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பெங்களூர் கல்யாணத்துக்கு போகிறதா நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் அக்கா கேட்கும்போது பெங்களூர் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போகிறான்னு அந்த டிரைவர் பையன் தான் சொல்லி சமாளிச்சான். இன்னைக்கு அப்படி சொல்லி சமாளிக்க முடியாதுல்ல, கையில் விசா இருக்கும், டிக்கெட் இருக்கும், இது எல்லாம் கையும் களவுமா நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. எங்கள் அக்கா அந்த டிரைவர் பையல மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை இன்னைக்கு நான் உடைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து சந்திரா ஆஸ்திரேலியா கிளம்புறாளான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க சந்திரா.
ரேவதி
ரேவதி அவங்க மனசை மாற்றிக்கிட்டு கார்த்திகோட சேர்ந்து வாழ முடிவு பண்ணிருக்கிறது தெரியாமையே சந்திரா வீட்டில் புது பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. அப்பவும் சாமுண்டீஸ்வரி கிட்ட சந்திரா எப்படி வசமாக மாட்டிக்கிறாங்கன்னு நாளை எபிசோட பார்க்கலாம்.